பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 140, இறை வார்த்தை 13. மெய்யாகவே நீதிமான்கள் உமது பெயருக்கு நன்றி செலுத்துவார்கள், நேர்மையுள்ளோர் உம் திருமுன் வாழ்வர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலும் நற்கருணை நாதரை விசுவாசத்தோடு தேடி வந்திருக்கக்கூடிய உங்களை நற்கருணை நாதராகிய நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவருடைய ஆசீர்வாதம் என்பது அதற்கு ஈடு இணையாக இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகள் பேறு பெற்றவர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்தார்கள், வாழ்ந்து புனிதராக மாறினார்கள். அதே போல் நாமும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய வேளையிலே பேறு பெற்றவர்களாக இருந்து ஒரு புனித தன்மைக்குள் கடந்து செல்ல ஆண்டவர் தாமே உங்களை தயார்படுத்துவாராக. அன்பார்ந்தவர்களே, அப்படி என்றால் கடவுளுக்கு முன்பாக நின்று ஜெபிக்கக்கூடியவர்கள் யார், கடவுளுக்கு முன்பாக நிற்கக்கூடியவர்கள் யார் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். அவ்வாறு அறிந்து ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் நம்முடைய உள்ளத்தை ஆய்ந்து அறிந்து பார்த்து நம்மை ஆசீர்வதித்து நம்மை உயர்த்தி நம்மை எப்பொழுதும் அவருடைய மகனாக மகளாக மாற்றி விடுவார். இந்த நாளிலே ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டோமே, உண்மையிலே ஆண்டவருடைய பெயருக்கு நன்றி செலுத்துகிறவர்கள் ஆண்டவருக்கு முன்பாக நிற்பார்களாம். அப்படி என்றால் நம்மளுடைய ஜெபங்கள் எல்லாம் நன்றி நிறைந்த ஜெபமாக இருக்க வேண்டும். ஒருவேளை நீங்கள் சிறுவர்களாக இருக்கலாம், வாலிப பருவத்தில் இருக்கலாம், திருமணமாகி 30, 40, 50 வயதுகளை தாண்டி இருக்கலாம், முதிர்ந்த வயதில் இருக்கலாம். பாருங்கள், ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ நல்ல காரியங்களை செய்திருக்கின்றார். ஆண்டவர் உங்களோடு இருந்து செயல்பட்டு இருக்கின்றார். நீங்கள் நோய்வாய்ப்பட்டு இருந்த நேரத்திலே உங்களை மருத்துவர் வழியாக குணப்படுத்தி இருக்கின்றார். நீங்கள் மனமுடைந்து போய் இருந்த வேளையிலே ஆண்டவர் உங்களை அன்போடும் பாசத்தோடும் அரவணைத்து உங்களை வழிநடத்தி இருக்கின்றார். எனவே ஒவ்வொரு நாளும் நாம் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவரை நோக்கி ஜெபித்து அவருடைய கரத்தில் இருந்து ஆசீர்வாதங்களை நிறைவாக பெற்றுக்கொள்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். அப்படி என்றால் ஆண்டவருடைய பெயருக்கு நன்றி செலுத்தி ஆண்டவருடைய பெயரை நாம் அறிக்கையிட்டு ஒரு விசுவாசத்தோடு வாழக்கூடிய வேளையிலே ஆண்டவர் உங்களை நீதிமானாக மாற்றுகின்றார். ஆண்டவர் உங்களை உயர்த்துகின்றார். ஆண்டவர் மெய்யாகவே உங்களை வாழ வைக்கின்றார். இரண்டாவதாக, நேர்மையுள்ளோர் ஆண்டவருடைய திருமுன் வாழ்வார்களாம். அப்படி என்றால் உங்களுக்கு தெரியும், உண்மையிலும் உண்மையுமாக உங்களுடைய இதயம் ஆண்டவரை நோக்கி இருக்கின்றதாம். நீங்கள் செய்கின்ற வேலையிலே நேர்மையுள்ளவர்களாக இருக்கின்றீர்களா? உங்களுடைய குடும்பத்திலே, உங்களுடைய திருமண வாழ்க்கையிலே நேர்மை உள்ளவர்களாக இருக்கின்றீர்களா? ஆண்டவருக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நீங்கள் நிறைவேற்றி இருக்கிறீர்களா? திருமண வார்த்தை பாடுகளை ஒவ்வொரு நாளும் சிந்தித்து பார்த்து அதன்படி செயல்படுகின்றீர்களா? அல்லது ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து உங்களுக்கு ஒரு அரசாங்க வேலையை கொடுத்திருக்கலாம். அந்த அரசாங்க வேலையிலே உண்மையிலும் உண்மையுமாக நீங்கள் நேர்மை உள்ளவர்களாக இருக்கிறீர்களா என்பதை நீங்களே சோதித்து ஆய்ந்து அறிந்து பார்க்க வேண்டும். அவ்வாறு நீங்கள் உண்மையிலே ஆண்டவருக்கு முன்பாக நேர்மை உள்ளவர்களாக கடவுளுக்கு பயந்து வாழ்கிறீர்கள் என்றால் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் உங்களோடு இருந்து செயலாற்றுவார். நீங்களும் ஆண்டவருக்கு முன்பாக நின்று ஜெபிக்கக்கூடிய வேளையிலே உங்களுடைய ஜெபம் ஆண்டவருடைய திருமுகத்திற்குள் கடந்து செல்லும். வான தூதர்கள் வந்து உங்களுடைய ஜெபத்தை அவருடைய பாதத்திற்குள் எடுத்து செல்வார்கள். பிரியமானவர்களே, தானியேல் என்று சொல்லக்கூடிய ஒரு தீர்க்கதரிசியை பற்றி நாம் வாசித்து இருக்கின்றோம். அவர் கடவுளுக்கு பயந்து அரசன் கொடுத்த உணவு எதையும் உண்டு கரைப்படுத்தி விடாதபடி நேர்மையோடும் உண்மையோடும் உத்தமத்தோடும் அவன் வாழ்ந்தான். அவன் ஒரு அடிமையாக இருந்த பொழுதும் கூட ஆண்டவர் அவரை ஆரோக்கியமாக வைத்திருந்தார். ஏனென்றால் கடவுளுக்கு பயந்து அவர் வாழ்ந்தார். அவர் ஒவ்வொரு நாளும் 3 நேரமும் ஜெபிக்கக்கூடியவராக இருந்தார். தானியேல் புத்தகம் 6வது அதிகாரம் 10வது வார்த்தையை வாசித்து பாருங்கள். தமது வழக்கப்படி நாள்தோறும் 3 வேளையும் தன் கடவுளுக்கு முன்பாக முழந்தாள் படியிட்டு மன்றாடி அவருக்கு நன்றி செலுத்துவாராம். அன்பார்ந்தவர்களே, நாம் முழங்கால் படியிட்டு ஜெபிக்கக்கூடிய நேரத்திலே உடனடியாக ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்கின்றார். ஒரு மனிதன் ஆண்டவருக்கு முன்பாக கடந்து வந்து தன்னை தாழ்த்துவதற்கு முன்பாக முழங்கால் படுகின்றான். முழங்கால் ஜெபம் ஆண்டவரை அசைத்துவிடும். தானியேல் நாள்தோறும் 3 நேரமும் உண்மையுள்ளவனாக இருந்து ஆண்டவருக்கு முன்பாக நின்று ஜெபித்த பொழுது ஆண்டவர் அவருடைய குரலை கேட்டார். எனவேதான் தானியேலை சிங்க குகையில் போட்ட பொழுதும் கூட வான தூதர்கள் அந்த இடத்தில் கடந்து வந்து சிங்கத்தின் வாய்களை கட்டி தானியேலை பாதுகாத்தார்கள். அன்பார்ந்தவர்களே, அந்த நேரத்திலே தாரியு மன்னன் மனவேதனை அடைந்தான். அவன் தானியேலை தேடி வருகின்றான். வாசித்து பாருங்கள், தானியேல் தீர்க்கதரிசி புத்தகம் 6வது அதிகாரம் 16வது வார்த்தையிலே அவன் வந்து இவ்வாறு சொல்லுகின்றான், தானியேல், நீ இடைவிடாமல் வழிபடும் உன் கடவுள் உன்னை விடுவிப்பாராக என்று சொன்னார். ஆம் அன்பார்ந்தவர்களே, உண்மையிலும் உண்மையுமாக தானியேல் நேர்மை உள்ளவனாக இருந்த பொழுது ஆண்டவருக்கு முன்பாக நிற்க முடிந்தது. ஆண்டவருக்கு முன்பாக நின்று ஜெபிக்கக்கூடிய மனிதராக இருந்தபடியினால் அவரை ஆண்டவர் ஆசீர்வதித்தார், பாதுகாத்தார். இந்த நாளிலும் அதே ஆண்டவர்தாம் உங்களுக்காக இந்த நாளிலே தந்தை கடவுளிடம் பரிந்து பேசிக் கொண்டு இருக்கின்றார். நீங்கள் வாழ்ந்திருக்க வேண்டும், நீங்கள் இந்த உலகத்தில் இருக்க வேண்டும், மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும், நீதிமான்களாக இருக்க வேண்டும், நேர்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும், தகுதி உள்ளவர்களாக இருக்க வேண்டும், ஆண்டவருடைய திருமுகத்தை இடையறாது நீங்கள் நாட வேண்டும் என்பதற்காகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை தேடி வந்தார். ஓசையா தீர்க்கதரிசி புத்தகம் 6வது அதிகாரம் 2வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். அப்பொழுது நாம் அவர் முன்னிலையில் வாழ்ந்திருப்போம். யார் வாழ்ந்திருப்பார்கள்? நீதிமான்கள். உங்களைப் போல சாதாரண மனிதர்கள் தான் நீதிமான்களாக மாறினார்கள். நீதிமான்கள் விண்ணகத்தில் இருந்து வந்தவர்கள் அல்ல, சாதாரண ஒரு பெண்ணிடம் பிறந்தவர்கள் தான் நீதிமான்களாக வாழ்ந்து ஆண்டவரை மகிமைப்படுத்தி ஆண்டவரோடு இணைந்திருந்து ஒவ்வொரு நிமிடமும் செய்யக்கூடிய வேளையிலே ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்ந்தபடியினால் அவர்கள் நீதிமான்களாக மாற்றப்பட்டார்கள். அவர்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய திருமுகத்திலே தரிசித்து ஆண்டவருடைய திருமுகத்தை நாடக்கூடியவர்களாக இருந்தார்கள். எனவே ஆண்டவர் இந்த நாளில் இந்த வாய்ப்பை நமக்கு கொடுத்திருக்கின்றார், எனக்கு கொடுத்திருக்கின்றார், உங்களுக்கு கொடுத்திருக்கின்றார். சில மணி துளிகள் நற்கருணை நாதரிடம் ஜெபித்து அவர் தரும் ஆசீர்வாதத்தை சொந்தமாக்கிக் கொள்வோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. மெய்யாகவே உமது வார்த்தைகளை எங்களுக்கு கொடுத்து ஆண்டவரே, உமது திருமுன் நிற்பவர்கள் யார் என்பதை நீர் எங்களுக்கு வெளிப்படுத்தி இருப்பதற்காக உமக்கு நன்றி சுவாமி. அநேக முறை நாங்கள் உம்மை தேடி திருப்பலியிலே கலந்திருக்கின்றோம் ஆண்டவரே, கோயிலுக்கு வந்திருக்கின்றோம். ஆனாலும் தகப்பனே, உமது திருமுன் நிற்க தகுதி அற்றவர்களாகத்தான் இருந்திருக்கின்றோம். ஏனென்றால் எங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்கள், நடத்தைகள் எல்லாம் வேறு வேறு எண்ணங்களோடு இருந்திருக்கின்றன. உலக எண்ணங்களாக இருந்திருக்கின்றன, விண்ணக எண்ணங்களாக இருந்தது இல்லை. ஆனாலும் தகப்பனே, நீர் எங்களை பாதுகாத்து இம்மட்டும் ஆசீர்வதித்து வழி நடத்தி இருக்கின்றீர். இந்த அருமையான தருணத்திலே எங்களை முழுவதுமாய் உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களையும் உமது திரு சமூகத்தில் நிற்க தகுதி உள்ளவர்களாக மாற்றிடுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, யார் யாரெல்லாம் உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், ஒவ்வொருவரையும் தொடும், ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும், அவருடைய பலவீனங்களை எடுத்து மாற்றும். ஆண்டவரே, உமது பெயருக்கு நன்றி செலுத்தி நேர்மையுடன் வாழ அவர்களை நீர் வழி நடத்துவீராக.
இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து இருக்கின்றார். அவருடைய திருமுன் நிற்க நம்மை தகுதியுள்ளவர்களாக மாற்றுவோம். இப்பொழுது அவர் நம்மை மாற்றப் போகின்றார். அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.